வணக்கம் நண்பர்களே, பாருங்க, இது என்ன பேர்? அதுக்கு பேர் இதுதான் புடலங்காயா?
புடலங்காய். புடலங்காய்.
டேய், கரெக்டாக சொல்லு.
புடலங்காய் தான்.
என்ன வெள்ளையா இருக்குமே புடலங்காய்னா?
இதுதான் புடலங்காய்.
டேய், வெள்ளையா நீளமாக இருக்கும், அதுதான் புடலங்காய்.
இது புடலங்காய்ப்பா.
போப்பா.
கேளு அந்த அக்காவை.
ஏய், இது புடலங்காயா? அப்போ வெள்ளையா நீளமாக இருக்குமே அது?
அது ஒரு பொடலங்காய், இது ஒரு.
அப்ப அது அங்க போங்க, அங்க ஒருத்தர் நின்றுக்கிறாரு, அது என்ன காய்?
இது என்னதுடா? ஏய், சொரக்காயெல்லாம் தரையில தான், இது என்னடா பந்தல்ல தொங்குது?
சொரக்காய்.
இது பேர் தான் சொரக்காயா?
ஏய், சொரக்காய் மாடல் மாடலாக இருக்குமே, இது என்ன வாழை இருக்குது?
இதான் நம்ம டெய்லி
ப்ரோ, அதில் வந்து குண்டா வந்து இந்த குடை மாதிரியே இருக்கும். அது ஒரு சுரக்காய் பேர்.
ஆமா. கொடை மாதிரி இருக்கும். ஆ.
தம்பூர சுரக்காய்னா உருண்டையா இருக்கும்.
ஆ.
இது வால் சுரக்காய்ங்கிறதுனால லென்த்தாக வரும்.
சரி, பார்த்தீங்களா? இதுதான் சொரக்காய். இது பெரும் சொரக்காய், இது சிறு சொரக்காய், இது பிஞ்சாட்டங்குது. பார்த்தீங்களா? வாங்க, அடுத்து செடியில் எந்த காய் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிற அப்படி. ஏ, இது என்னப்பா?
இது பேர் தான் பீக்கங்காய்.
என்னமா ரொம்ப சின்னதாக இருக்குது? பீங்காய்னா ரொம்ப எப்படியோ எப்படியோ ஒரு முழத்துக்கு மேலே இருக்கும்.
இது சின்னதாக தாங்க இருக்கும். இது இப்போ தான் வளர போகுது.
வளர்ற பீக்கங்காயா?
வளர்ற பீக்கங்காய்.
இது ஏதாவது ரகம் ஏதாவது தெரியுங்களா?
இருக்கிறதுனால உங்களுக்கு இப்படி தெரியுது. இது இன்னும் பெருசாகும்.
இன்னும் பெருசாகுமா?
ஆமாம், இன்னும் பெருசாகும்.
ஒரு காய் எவ்வளோ வெயிட் வரும்? அதாவது ஒரு அரை கிலோ ஒரு காய், இல்லைனாக்கா இந்த மாதிரி ஒரு கால் கிலோ ஒரு காய் ஒரு கிலோவா?
வருங்க, ஒரு கிலோ வரும். ஒரு கிலோ வந்துடும்.
இது என்னமா ரொம்ப சின்னதாக இருக்குதே?
வளர வளர
வளர வளர அது பெருசாயிட்டே தான் இருக்கும்.
வளர வளர பெருசாகுங்களா? சரி வாங்க, இந்த தோட்டத்தில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தலாங்களா? ஒரே கல்லில் மூணு மாங்காய்ன்ற மாதிரி இந்த ஒரு செடியில் வந்துட்டு இந்த ஒரே தோட்டத்தில் புடலங்காய் இருக்குது,
பீக்கங்காய் இருக்கு.
பீக்கங்காய் எங்கடா பீக்கங்காய் காணவே இல்லை. அதான் இதுதான் பீக்கங்காய், பிஞ்சு பீக்கங்காய் இருக்குது. அடுத்து சொரக்காய் பாருங்க, சொரக்காய் மூணு மூணு ரகமாக இருக்குது. பார்த்தீங்களா? பாருங்க, இதெல்லாம் நான் கொடி மேலே படுத்துட்டு இருக்கு. இந்த படுத்துட்டு இருக்கிறதெல்லாம் இப்படியே விட்டாக்க இப்படியே சுருங்கி போயிடும். அப்படி கீழே எடுத்து இந்த மாதிரி கீழே தொங்க விட்டால் தான் கொஞ்சம் நீளமாக வளருமா. என்னதுப்பா? ஆ, பார்த்தீங்களா? அதா இங்கே பாருங்கள், அருமையான ஒரு பீக்கங்காய். தலைவர் பிடிச்சிட்டாரு. பார்த்தீங்களா?
தலைவர் பிடிச்சிட்டாரு. அதான் சொன்னாங்களா, பெரிய பீக்கங்காய் இது.
இதுதான் பெரிய பீக்கங்காய். சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு.
அழகா இது.
அழகாக இருக்குது.
பக்கத்துல
குழம்பு வச்சா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா? சொரக்காய்.
பக்கத்துல சுரக்காய் இருக்கு.
ஆ.
அப்புறம் பக்கத்துல பார்த்தா புடலங்காய் இருக்கு.
பார்த்தீங்கன்னா 1 கிலோ வரும் சொரக்காய். இது 1 கிலோ வரும்.
ஆ.
அப்புறம் பக்கத்துல
கிலோ கணக்கில் தான் இங்கே கொடுப்பாங்க, காய் கணக்கு கொடுக்க மாட்டாங்க.
எதனால
ஏன்னா ஒரு காய் சின்னதாகுங்க, ஒரு காய் பெருசாகுங்க. இதெல்லாம் கிலோ கணக்கில் தான் கொடுப்பாங்க.
இதை தனியாக ஒரு காய் கேட்டாலும் தர மாட்டீங்களா?
ஒரு காயெல்லாம் கேட்டால் தர மாட்டாங்க. ஏன்னா இது சின்னதாகவும் இருக்குது, பெருசாகவும் இருக்குது.
ப்ரோ, இது எல்லாமே ஏற்றுமதி பண்ணுறது எங்கன்னா
ஆ.
இதுக்கு கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போகுது ப்ரோ. இதெல்லாம் இங்கேருந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு போகுது.
இதெல்லாம் கோயம்பேடு மார்க்கெட்டாக இருக்குதா? அப்போ இது எந்த ஏரியா?
இது நம்ம தருமபுரி மாவட்டம்.
தருமபுரி
இங்கேருந்து வந்து டீலர்
தருமபுரி மாவட்டம்.
மாவட்டத்துலேருந்து மார்க்கெட்டுக்கு.
மூலியமாக வந்து கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க.
ஆ,
இங்கே ஒரு ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஒரு ரேட்டுக்கு அங்கே விற்பனை பண்ணுறதுனால விவசாயிகள்.
ஓ, உங்ககிட்ட கம்மி ரேட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க நல்ல லாபம் வச்சு பார்ப்பாங்கன்றீங்களா? அதுவும் கரெக்டு தான். என்னைக்கு விவசாயம் பண்ணவங்களுக்கு நல்ல கூலி கிடச்சிருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். விவசாயம் பண்ணுறவங்க 5 ரூபாய்க்கு கொடுத்தாக்க அவங்க போய் 50 ரூபாய்க்கு விற்பாங்க.
இது எங்களுடைய மாச வருமானம் 1 லட்ச ரூபா வருதுங்க.
இதுலையா?
இதில் 1 லட்ச ரூபா வருது.
ஏங்க நம்புற மாதிரி இருந்தால் சொல்லுங்க.
நம்புற மாதிரி இல்லாம தான் இருக்கும்.
ஆ சரி சரி விடுங்க, பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க.
ஏன்னா என் அக்கௌண்ட்ல காட்டுறேன் பாருங்க. இப்பதான் வந்து வாங்கிட்டு போறாங்க.
நண்பர்களே, இந்த 3 பசங்களும் நல்லா விவசாயம் பண்ணுவாங்களா என்னமோ தெரியல. இல்லை பக்கத்து தோட்டத்தை காட்டி இதுதான்.
ப்ரோ இப்போ தானே காமிச்சிங்க, 3 பேர் விதைக்கிறேங்க, 3 ரகமாக காமிச்சிங்க. ஒருத்தன் பொடலங்காய், ஒருத்தன் சுரக்காய், ஒருத்தன் பீக்கங்காய். இன்னமும் நம்மளன்னா நாங்கள் என்ன சொல்கிறது?
சரி சரி, ஓகே ப்ரோ, ஓகே ப்ரோ, நம்புறேன் சரிங்களா? நண்பர்களே, இவங்க பண்ணுற விவசாயம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் நண்பர்களே.
வேலைக்கு 10,000 கொடுத்தாலும் மாசம் 30,000 ரூபா ஒரு ஆளுக்கு.
பாருங்கள், எங்க பாஸ் 3 பேரும் சேர்ந்து நில்லுங்க பார்க்கலாம். பார்த்தீங்களா? விவசாயம் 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 தான் இவங்களுடைய உயிர். விவசாயம் என்பது வந்துட்டு ஒவ்வொரு நபரும் வந்துட்டு இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு அவன் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கிறான். ஆனால் இவங்க விவசாயம் பண்ணி ஏதோ அவங்க குழம்புக்கும் ஆகுது, அதுவும் இல்லாமல் அவங்க ஊருக்கார்ட்டையும் விற்கிறாங்க, அதுவும் இல்லாமல் இந்த சரக்கை வெளியூருக்கு ஏற்றுமதியும் பண்ணுறாங்க. இவங்களை பார்த்து நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. என்ன ஏதுன்னு எந்த வீடியோ வேணாலும் நம்ம ஏரியா பக்கம் இருக்கிற எந்த வீடியோ இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நான் போடுறேன். அதுக்கு உங்களுடைய கமெண்ட் எனக்கு ரொம்ப முக்கியம்.
அதில் மாசம் ஒரு ஆளுக்கு 30,000 சம்பாதிக்கிறாங்க.
மாதம் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க?
ஒரு ஆளுக்கு 30,000 ரூபா சம்பாதிக்கிறாங்க.
ஒரு ஆளுக்கு 30, அப்படின்னா 1 லட்சம்.
1 லட்ச ரூபா வருது. கொத்தனா வேலைக்கு போனாலும் ஒரு ஆளுக்கு 30,000 ரூபா நிற்கிது கையில்.
ஓ மக்களே, மாதம் 1 லட்சம். அதை 3ஆக பிரிச்சுப்பாங்களாட்டங்குது. மாதம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பார்த்தாக்க
கம்பெனிக்கு போனால் கூட எங்களுக்கு மாதம் 15,000 தான் கிடைக்குது. இங்கே வந்தால் ஒரு 30,000 ரூபா கிடைக்குது.
15 ரூபா தாங்க.
20,000 கொடுத்தாலுமே ரூம் வாடகை, சாப்பாடு, தண்ணி
ஆ
எல்லாம் போக
எல்லாம் போக ஒரு 10,000 தான் நிற்கிது. அந்த 10,000 வச்சு நம்ம சீட்டு கட்டுறதா, ஃபேமிலி ரன் பண்ணுறதா, எதுவும் ரன் பண்ண முடியாது. இங்கே நாங்கள் விவசாயம் பண்ணுறதுனால, ஏன்னா நம்ம இதை ஆற்று தண்ணி கிடக்குது இல்லை, கடல் மாதிரி கிடக்குது இல்லை, தண்ணி இருக்குது,
ஆ ம்
வீடு இங்கே இருக்குது.
நமக்கு இந்த வீடு இங்கே இருக்குது, நமக்கு தேவையானது ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாம் அங்கே பார்த்தீங்களா சோளத்தட்டு பயிர் எல்லாம் காமிச்சோம்ல,
ஆமாம், அந்த சைடு இருக்குது சோள பயிர்.
அது எல்லாமே
இது ஆரி பயிர், அந்த பக்கம் சோள பயிர் இருக்குது. நான் காட்டல, அடுத்த ஒன்று காட்டுறேன்.
நமக்கு வந்து நம்ம கிராமத்தில் வந்து உணவு பஞ்சத்துக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது.
ஆ
கீழே ஒரு காடு இருக்குது, அதையும் சொல்லு.
அந்த மாதிரி தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம்.
கீழே ஒரு காடு இருக்குது, வாங்க போகலாம்.
கீழே கீழே
கீழே இன்னும்
கீழே ஒரு காடு இருக்குது,
வாங்க, கத்திரிக்காய் காயுடு.
காடு இருக்குது, இன்னும்
கத்திரிக்காய்.
வாங்க கீழே.
நெல் வச்சிருக்கிறோம்.
ஓ, நெல்லும் இருக்குதா?
நெல் இருக்குது,
நெல் கீழே ஏதோ கத்திரிக்காய் தோட்டம் மாட்டேங்குது.
கத்திரிக்காய் போட்டிருக்கோம்,
கத்திரிக்காய் தோட்டம் இருக்கு பாருங்க,
ஆ
எல்லாம் இருக்குது. வாங்க காட்டுறோம்.
அப்படியே பாருங்க.
வாங்க நண்பர்களே, அடுத்து என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம்.
வாங்க, வெயிலுக்கு கிளார் அடிக்குது, நாம் அந்த பக்கம் இந்த கேமரா எடுக்கலாம்.
அது மரத்து ஃபஸ்ட்டு
பாருங்கள், கத்திரிக்காய் செடி போட்டிருப்பாங்கட்டுங்குது. இப்போ தான் கத்திரிக்காய் பூவெல்லாம் எடுத்துருக்குது. கத்திரிக்காய் தோட்டம் வச்சுருப்பீங்களாட்டுங்குது.
இன்னும் ஒரு மாசத்துல.
என்ன கத்திரிக்காய் தோட்டம் உங்களுக்கு தானா?
கத்திரிக்காய் தோட்டமும் எங்களுக்கு தான்.
ஆ ஆமாங்க.
என்ன இப்போ தான் கொத்திருப்பாங்களாட்டுங்குது. அப்படியே வாய்க்கெல்லாம் பெருசு பெருசாக எடுத்து கட்டியிருக்கு பாருங்க.
நேற்று தான் கொத்தனது. ஏன்னா அது கொத்தினா மட்டும்தான் அதுக்கான ரெண்டு செடிங்க அது ஒரு வளமாக இருக்கும். ஏன்னா நமக்கு களை எடுக்கலை அப்படின்னா அந்த செடிக்கான போகிற உரம் அந்த இது போடுறாங்க, களை இழுத்துரும்.
தண்ணி உரம் எல்லாம் அந்த களை தின்னுபிடும். ஆ
அது நம்ம கொத்தி இது பண்ணங்களா மட்டும்தான் அந்த நம்ம கத்திரிக்காய் செடியை வளமாக கொண்டு வந்து அதுக்கான நம்ம மகசூலை நாம்
ஆ
அதுவும் இல்லாமல் பாருங்க, இங்கே தக்காளி செடி வேறு வச்சுருக்குங்க.
எடுக்க முடியும்.
அங்கே கோசப்பழம் செடி இருக்குது. அங்கே போய் 10 ரூபா 20 ரூபா கொடுத்து கோசப்பழம் செடி சாப்பிட்றதுக்கு நாங்கள் அங்கங்கே வச்சுக்கிறோம்.
ஓ, ஒரே காட்டில் அங்கங்கே உங்களுக்கு என்ன செடி தேவையோ அது போட்டுக்கிறீங்க.
அதை அங்கங்கே வச்சுக்கிறோங்க.
ம்
நம்ம அன்றாட தேவைக்கு வந்து சாப்பாட்டு உணவு முறையில் என்னென்ன தேவையோ அதெல்லாம் நம்ம காட்டிலேயே போட்டு விவசாயம் பண்ணி எடுக்கணும்.
ம் இப்போ நீங்கள் நேற்று கொத்து போட்டேன்னு சொன்னீங்க இல்லையா? பாரு, மண்ணெல்லாம் எடுத்து கட்டிருப்பீங்களாட்டுங்க. எத்தனை பேர் வேலை செஞ்சாங்க?
இதில் ஒரு 10 பேர் வேலை செஞ்சுருப்பாங்க.
எவ்வளோ கூலி கொடுத்தீங்க ஒரு ஆளுக்கு?
ஒரு ஆளுக்கு
ஒரு ஆளுக்கு 500 ரூபா கொடுத்தோங்க.
ஒரு ஆளுக்கு 500 10 எப்படியும் இதுக்கு 5000 பண்ணி செலவு பண்ணியிருக்கீங்க.
500 ரூபா. ஏன்னா இது மட்டும் இல்லை, இன்னும் அந்த சைடு இருக்குது.
அந்த இதுக்கு 5000 செலவு பண்ணியிருக்கீங்க. அப்போ அந்த 5000 ரூபாய் இந்த கத்திரி செடியில் கத்திரிக்காய் வந்தால் தான் அதில் வர லாபத்தோட தான் நீங்கள் எடுக்க முடியும்.
அதை வச்சு தான் மட்டும்தான் நாங்கள் அது இந்த இதுக்கு என்ன
ஓ
பொழப்பு.
செலவு
ஓ, அதனால தான் நீங்கள் பாருங்கள், அடுத்து பீக்கிங்காய், அந்த பீக்கிங்காய் புடலங்காய் இது போட்டிருந்தீங்களா, அதில் ஒரு வருமானம் வந்துட்டு இருக்குது. அது வந்து முடிக்கும் பொழுது கத்திரிக்காய் வர ஆரம்பிச்சுக்கும்.
கத்திரிக்காய் வர ஆரம்பிச்சிடும். அடுத்த
கத்திரிக்காய் வர ஆரம்பிச்சோடனே நெல் வர ஆரம்பிச்சுக்கும்.
நெல் போட்டு வச்சுருக்கோம்.
வாங்க, அதையும் பார்த்துடலாம்.
அதுவும் இல்லாமல் அங்கே பாருங்க, மாடு இருக்குது, பசு மாடு இருக்குது, 3 பசு மாடு இருக்குது.
பக்கத்தில் வந்து பக்கத்து காட்டில் வந்து தக்காளி வந்து நாற்று விட்டுருக்கோம்.
பத்தாவதுக்கு பசுமாடு இருக்கு.
இதுக்காண்டி அந்த தக்காளி நாற்று
ஓ, நாற்று விடுறதுக்காக நீங்கள் கொத்து வச்சுருக்கீங்க. நாற்று இந்த மாதிரி தான் நடணுங்களா?
கொத்து வச்சுருக்கோம்.
வாங்க பாருங்க, இதா
நாற்று நடும்போது ஒரு வீடியோ கண்டக்டர் போட்டு
இதை செரவு எடுத்து செரவு பண்ணி வச்சுட்டாங்க. நாற்று வாங்கிட்டு வந்து ஊன்றதோட இருக்குது பார்த்தீங்களா? இது நாற்று எப்போ வாங்கிட்டு வந்து ஊனுவீங்க இந்த காட்டுக்கு?
அவ்வளோதான். மறுபடியும் இன்னொரு தண்ணி கட்டிட்டு இப்போ வந்து மண் எல்லாமே சரி பண்ணிவிட்டு அதுக்கான இது என்ன எப்படி இருக்கணுமோ மண்ணை நாம் எந்த அளவுக்கு முறைப்படுத்தி கொண்டு வருமோ அந்த மாதிரி முறைப்படுத்தி கொண்டு வந்து வச்சுருக்கிறோம்.
ஆ ஆ
நாம் போய் நர்சரியில் போய் நாற்று கொண்டு வந்து அதுக்கப்புறம் நாளையிலேருந்து தண்ணி கட்டிட்டு நட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா மிளகா நாற்று விட்றதுக்காக இது பண்ணி வச்சுருக்கோம்.
சரி வாங்க, நாம் அடுத்து அந்த நெல்லை உங்கள் காட்டு நெல் பயிர் பார்த்துடலாம். வாங்க வாங்க, அப்படியே போகலாங்களா இல்லை அப்படியே ஒரு கட் போட்டு?
வாங்க பார்க்குறோம்,
அதுவும் இல்லாமல் மாட்டுக்கு பாருங்க, தீனி புல்லு அங்கே இருக்குது.
வாங்க காட்டுறோம். மாட்டுக்கு பாருங்க, அங்கே 3 மாடு மேய்ஞ்சிட்டு இருக்குதுங்களா?
ஆமாம், எங்கே?
அதான் பார்த்துக்க மாடு.
அந்த மாட்டுக்கு தேவையான தீவனம் இது.
ஆமாங்க, தான் அங்கே 3 மாடு மேயுது. தா பாருங்க, அங்கே 3 மாடு இருக்குது.
இங்கே பாருங்க, மாட்டுக்கு தீவனம்.
மாட்டுக்கு தீவனம் இது போட்டிருக்கோம். அதே காட்டில் பக்கத்தில் சோள பயிர் விதைச்சிருக்கிறேங்க, அதுவும் காட்டுறோம்.
ஆ பாருங்கள், மாட்டு தீவன பயிர். இது மாட்டுக்கு மட்டும்தான் விதைப்பாங்க. இந்த பயிர் எல்லாமே மாட்டுக்கு மட்டும்தான், மற்ற எதுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க.
பக்கத்தில் பாருங்க, சோளம் இது விதைச்சிருக்கிறோம். இது காலியாக காலியாக
ஓ பாருங்கதா, அந்த காட்டில் வந்துட்டு சோளம் விதைச்சிருப்பாங்க மாட்டேங்குது. இது வந்துட்டு தக்காளி நாற்று நேரத்துக்காக வச்சுருக்காங்க.
அதை அப்படியே.
அந்த காட்டில் வந்துட்டு சோளம் போடுறதுக்காக.
வாங்க அப்படியே
சரி, அடுத்து வாங்க.
அதுவும் இல்லாமல் பாருங்க, நாங்கள் அப்படியே தண்ணி இதுக்கு தண்ணி பாய்க்கிறதா இருந்தாலும் நாங்கள் ஆற்றுலேருந்தே அப்படியே டேரெக்டாக ஓஸ் மூலிமா
நல்ல மயில் காட்டுறோம்.
ஓ, ஆற்றுலேருந்து.
அப்படியே எடுத்து.